கொண்டு வந்தீர். அந்த அன்பை நினைத்து உம்மை துதிக்கிறேன். நீ துதித்து கொண்டே இருங்க. நீங்க துதிக்க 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 அந்த ஸ்தோத்திரத்தோட புது வருஷத்துக்குள்ள போயிடணும். அப்போ நன்றி நிறைந்த உள்ளத்தோட புது வருஷத்துல போறீங்களா? தேவன் புதிய நன்மை ஆசீர்வாதத்தை அருளுவார். புது வருஷத்துக்கு நீ தேவன் வைத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன? நாளைக்கு தான் அதை அறிந்து கொள்ள போகிறோம். இப்ப ஆண்டவரை சொல்லலாம், ஆண்டவரே, ஒரு தகப்பன் பிள்ளையை சுமந்து கொண்டு வருவதை போல என்னை, என் குடும்பத்தை இந்த வருஷம் முழுவதும் சுமந்து கொண்டு வந்தீரே. எத்தனையோ ஆபத்துகள், நெருக்கங்கள் என்னை சூழ்ந்து வந்த போதிலும் நீ தோள்ல வைத்த பிள்ளையை தகப்பன் சுமக்கிற மாதிரி சுமந்து கொண்டு வந்தீர். எந்த தீங்கும் என்னை தொடாதபடி என்னை பாதுகாத்தீர். அதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இம்மட்டும் நடத்தி கொண்டு வந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். புது வருஷத்தை காண செய்ய போகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.